Welcome to Rapid Fire channel. நாம இப்போ இந்த வீடியோவில் பெத்லகேம் குறவஞ்சியை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது நம்ம சிலபஸ் வைஸ் வந்து தமிழ் வந்து கவர் பண்ணிட்டு இருக்கோம். இதில் நம்ம இப்போ என்ன பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னா சிற்றிலக்கியங்கள் பார்க்குறோம். சிற்றிலக்கியங்கள் மொத்தம் தொண்ணூற்றி ஆறு இருக்குது. அதில் நம்ம வந்து ஒன்பது மட்டும்தான் நம்ம பாட புத்தகங்களில் இருக்குது. தமிழ் புக்கில் நியூ புக்கோ ஓல்டு புக்கோ ரெண்டும் சேர்த்து பார்க்குறப்ப நமக்கு ஒன்பது தான் இருக்குது. அந்த ஒன்பதையும் நம்ம ஒவ்வொன்றா பார்த்துட்ருக்கோம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடிய சிற்றிலக்கியம் எது அப்படின்னா குறவஞ்சி. இந்த குறவஞ்சியில் நம்ம திருக்குற்றால குறவஞ்சி பார்க்கணும், பெத்லகேம் குறவஞ்சியை பற்றி பார்க்கணும். இதுக்கு முன்னாடி வீடியோவில் நான் திருக்குற்றால குறவஞ்சி வந்து போட்டிருப்பேன், அதை வந்து பாருங்க. நெக்ஸ்ட் வந்து பெத்லகேம் குறவஞ்சி. இதில் மெயினான ஒன்று என்ன அப்படின்னா குறவஞ்சி அப்படின்ற தலைப்புக்கு கீழே நான் ஒரு சில இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து கொடுத்துருப்பேன். அதாவது குறவஞ்சியில வரக்கூடிய நூல்கள் தான் இந்த திருக்குற்றால குறவஞ்சி, பெத்லகேம் குறவஞ்சி, தமிழரசி குறவஞ்சின்னு ஒவ்வொன்றா பார்க்குறோம். அதுக்கு முன்னாடி குறவஞ்சினா என்ன அப்படின்ற ஒரு இன்ட்ரோ வந்து கொடுத்துருப்பேன். அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் பெத்லகேம் குறவஞ்சி வந்து பாருங்க. இப்போ நம்ம அந்த பாடத்துக்குள்ள போகலாம். பெத்லகேம் குறவஞ்சியின் பாட்டுடை தலைவன் இயேசுநாதர். பெத்லகேம் குறவஞ்சியின் பாட்டுடை தலைவன் இயேசுநாதர். தலைவி யார் அப்படின்னா தேவமோகினி. யார் அப்படின்னா தேவமோகினி. இந்த இடத்துல வா போட்டுக்கோங்க, தேவமோகினி. இவங்க யார் அப்படின்னா சீயோன் மகள் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. நெக்ஸ்ட் ஆசிரியர் வேதநாயக சாஸ்திரி. ஆசிரியர் வேதநாயக சாஸ்திரி. இவரை தஞ்சை வேதநாயக சாஸ்திரி அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா இவர் வாழ்ந்த ஊர் வந்து தஞ்சை, பிறந்த ஊர் கிடையாது, வாழ்ந்த ஊர் தஞ்சை. நெக்ஸ்ட் மொத்த பாடல்களோட பெரும்பிரிவு உட்பிரிவு எவ்வளவு அப்படின்னா ஐந்து பெரும்பிரிவுகள், எழுபத்தி ரெண்டு உட்பிரிவுன்னு சொல்றாங்க. இதுல ஒரு சில முரண்பாடுகள் இருக்கு அப்படின்றதையும் கொடுத்துருப்பாங்க. ஸோ வந்து தெரிஞ்சு மட்டும் வச்சுக்கலாம். ஐந்து பெரும்பிரிவு, எழுபத்தி ரெண்டு உட்பிரிவு. நெக்ஸ்ட் இந்த நூலோட சிறப்பு என்ன அப்படின்னா ஞான குறவஞ்சி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. இதோட சிறப்பு பெயரே ஞான குறவஞ்சி. உருவக அமைப்பில் எழுதப்பட்டது. உருவக அமைப்பில் எழுதப்பட்ட குறவஞ்சி. அதாவது குறவஞ்சினா நம்ம என்ன பார்த்தோம்? தலைவன் உலா வர்றப்ப அவங்கள பார்த்து தலைவி காதல் கொள்ளுவா. இதுக்கு குரத்தி வந்து குறிசொல்லி குறி சொல்லி பரிசு வாங்குவான்னு பார்த்தோம். ஏசுநாதர் எங்க காதல் பண்ணாரு? கிடையாது. அப்ப பெத்லகேம் குறவஞ்சில எப்படி அப்படின்னா உருவக அமைப்புல வந்து எழுதியிருக்காங்க. இல்லாத ஒன்ன உருவகப்படுத்தி வந்து சொல்றதுனால இது உருவக அமைப்பில் எழுதப்பட்ட குறவஞ்சி அப்படின்னு சொல்லி ஒரு அர்த்தம் வந்து இருக்கு. நெக்ஸ்ட் இதுல வந்து குரத்தியா சொல்லப்படக்கூடியது யாரு அப்படின்னா விசுவாசம், நம்பிக்கைன்னு சொல்லுவாங்கள கிறிஸ்டின்ஸ், அந்த விசுவாசம் தான் இதோட குரத்தி. குறி குறி அப்படின்றது என்னன்னா தீர்க்க தரிசனம். கிறிஸ்தவர்கள் சொல்லக்கூடிய அந்த தீர்க்க தரிசனம் தான் இங்க குறியா வந்து மீன் பண்ணப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் காவ காதல் சுவையில்லாத ஒரே குறவஞ்சி எது அப்படின்னா பெத்லகேம் குறவஞ்சி. காதல் சுவையில்லாத ஒரே குறவஞ்சி. நெக்ஸ்ட் ஆசிரியர் குறிப்பு பார்ப்போம். பெற்றோர் தேவ சகாயம் ஞானப்பு அம்மையார். தேவ சகாயம் ஞானப்பு அம்மையார். பிறந்த ஊர் நெல்லை, வாழ்ந்த ஊர் தஞ்சை. பிறந்த ஊர் திருநெல்வேலி, வாழ்ந்த ஊர் தஞ்சாவூர். காலம் பதினெட்டாம் நூற்றாண்டு.
தேதியோட கொடுத்துருப்பேன், வேணுன்றவங்க படிச்சுக்கோங்க. ஒன்பது ஒன்பது ஆயிரத்தி எழுநூத்தி எழுவத்தி நாலு முதல் இருபத்தி நாலு ஒன்று ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி நாலு இந்த நாள் வரைக்கும் வாழ்ந்திருப்பாரு. இவரோட சிறப்பு பெயர் அண்ணாவியார். இவரின் சிறப்பு பெயர் அண்ணாவியார். இவரை ஆதரித்த நண்பர்னு கூட சொல்லலாம், ஆதரித்த மன்னர்னு சொல்லலாம், நண்பர்னு கூட சொல்லலாம். யார் அப்படின்னா சரபோஜி மன்னர். யாரு? சரபோஜி மன்னர். தரங்கம்பாடி கல்லூரியில் படித்தவர். ஸ்வாட்ஸ் பாதிரியாரின் உதவியால் வளர்க்கப்பட்டவர். இவர் ஒரு தலைமை ஆசிரியர். இது வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட், இவர் பெத்லகேம் குறவஞ்சியை எழுதினதுக்காக இவருக்கு அறுபது விராகன் பொன் வழங்கப்பட்டிருக்கு. அறுபது விரகன் பொன்னும் ஒரு பல்லக்கும் வழங்கப்பட்டது. இவருக்கு என்னென்ன பட்டம் கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போம். ஞானதீப கவிராயர், ஞானதீப கவி, ஞானதீப கவிராயர் அல்லது ஞானதீப கவி. இன்னொரு பட்டம் சுவிசேஷ கவிராயர் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இவரின் மற்ற நூல்கள் ஞான உலா, ஞான தச்சன் நாடகம், வண்ண சமுத்திரம், பராபர மாலை, பேரின்ப காதல், சாஸ்திர கும்மி, சொன்ன படின பிரவேசம், ஸ்தோத்திர பாடல்கள், சொன்ன பட்டின பிரவேசம். இது வந்து பார்த்துக்கோங்க. ஞான உலா, ஞான தச்சன் இந்த ரெண்டு நூல் வந்து ரொம்ப முக்கியமான நூல்கள். ஞான உலா, ஞான தச்சன் நாடகம். குறிப்பு: தமிழ் கிறிஸ்தவர்களுக்கு வழிபாட்டில் பயன்படுமாறு முதல் முதலாக பாக்களை இயற்றினார் யார் அப்படின்னா வேதநாயக சாஸ்திரி. நெக்ஸ்ட், இந்த நூலை எங்க அரங்கேற்றம் பண்ணாங்க அப்படின்னா சென்னை வேப்பேரி பாக்கத்து சபையினரால் அரங்கேற்றப்பட்டது. சென்னை வேப்பேரி பாக்கத்து சபையினரால் அரங்கேற்றப்பட்டது. இதில் பயின்று வரக்கூடிய பா, என்சீர் விருத்தம், களி விருத்தம், கன்னிகள் இதெல்லாம் கலந்ததுல தான் இதில் வரக்கூடிய பாக்களாய் இருக்கு. இதோட மேற்கோள் வந்து பார்த்தரலாம். வானவர்கள் கூடி வந்து தோத்திரங்கள் படிப்பர், வன்மையுள்ள சித்தரெல்லாம் அருந்தவங்கள் பிடிப்பர், ஞானமுடன் முல்லை நில தலைவர் வந்து தொழுவார், நட்சத்திர சாஸ்திரிகள் காணிக்கைகள் தருவார், தான தர்மம் ஏழைகட்கு யாவர்களுக்கும் கொடுப்பார், சண்டாள பாவமெல்லாம் அண்டாது தடப்பார், ஈனமுள்ள பேய்க்கணங்கள் மயங்கியங்கே துடிப்பார், ஏகன் மனு வானவெல்லை எல்லாம் எங்கள் மலையம்மே, ஏகன் மனு வானவெல்லை எங்கள் மலையம்மே. இது முதல் மேற்கோள். ரெண்டாவது மேற்கோள் பார்க்கலாமா? ஆதிமலை எங்களுக்கோ ஏதன் மலை எம்மே, ஆண்டவனார் எங்களைத்தான் அமைத்த மலை எம்மே, நீதி என்ற நால்வரமும் கொடுத்த மலை எம்மே, நித்தியமும் சாகாமல் நின்ற மலை எம்மே, சாதனையார் பேய் பிறகு கொடுத்த மலை எம்மே, தர்ப்பணர் எம்மையங்கை சபித்த மலை எங்கே, பேதகமாய் நாங்கள் அதை விட்டதற்பின் எம்மே, பெத்தலகேம் எங்களுக்கு பெரிய மலை எம்மே. இதுதான் இது இரண்டாவது மேற்கோள். ரெண்டையும் வந்து பார்த்துக்கங்க. இந்த வரிகளை பார்த்தா நம்ம கண்டுபிடிச்சிடலாம் இந்த நூல் தான் அப்படின்ற மாதிரி இருக்கும்.
இதோட நமக்கு பெத்லகேம் குறவஞ்சி முடிஞ்சிருக்கு. இப்போ குறவஞ்சியில ரெண்டு முக்கியமான குறவஞ்சி பார்த்துருப்போம். திருக்குற்றால குறவஞ்சி ஒரு வீடியோ தனியாகவும், பெத்லகேம் குறவஞ்சி பார்த்துருப்போம். நெக்ஸ்ட் வீடியோவில் பரணி நூலை பற்றி பார்க்கலாம். இப்போ இந்த பகுதியில இருந்து நான் ரெண்டு சிம்பிளான கொஸ்டின் கேட்குறேன். இந்த ரெண்டு கேள்விக்குரிய ஆன்சரையும் வீடியோக்கு கீழே கமெண்ட்ல வந்து கொடுங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், பெத்லகேம் குறவஞ்சியை இயற்றிய வேதநாயக சாஸ்திரியை ஆதரித்த நண்பர் அல்லது மன்னர் யார்? இது முதல் கேள்வி. ஆதரித்த மன்னர் யார்? ரெண்டாவது, ஞான குறவஞ்சி என அழைக்கப்படக்கூடிய குறவஞ்சி எது? ஞான குறவஞ்சி என அழைக்கப்படக்கூடிய குறவஞ்சி எது? இந்த ரெண்டு கேள்விகளுக்குரிய ஆன்சரையும் இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட்ல வந்து கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.